ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட என்ன உணர்வுகளை வந்து மறைச்சிருக்காங்க. இந்த டேரோ ரீடிங் வழியாக மறைக்கப்பட்ட உண்மைகள் எல்லாமே வெளியே வரப்போகுது. உங்களுடைய இந்த பிரிவிற்கு ஒரு முடிவு இருக்கா? திரும்ப நீங்கள் சேருவீங்களா? இந்த பிரிவு வந்து எப்போ தான் வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது? அதை பற்றியெல்லாம் இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக கமெண்டில் 777ன்னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் அண்ட் சுவிட்ச் வேர்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட என்ன விஷயத்தை தான் மறைக்கிறாங்க? மறைக்கப்பட்ட சில உணர்வுகள் என்ன? உங்கள் பர்சனுக்கு வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ உங்களை வந்து பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். இந்த பிரிவை வந்து இந்த நபரால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததான் இருந்திருக்கு. இப்போ உங்களுக்கு பிரேக்கப் நடந்திருக்கு அப்படின்னா நிறைய ரீசன் வந்து இருந்திருக்கும். அந்த ரீசன் எல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதாவது இப்போ இந்த பர்சன் வந்து உங்களை பிரேக்கப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒன்று அவங்களுடைய பேரண்ட்ஸுக்காக வந்து பிரேக்கப் பண்ணியிருப்பாங்க, இன்னொன்று வந்து தேர்ட் பார்ட்டிக்காக உங்களை வந்து பிரேக்கப் பண்ணியிருப்பாங்க. அவங்களாவே விருப்பப்பட்டு உங்களை பிரேக்கப் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்குறப்போ அப்படி வந்து கிடையாது. அவங்களுடைய சுச்சுவேஷன், உங்கள் பர்சனுடைய சூழ்நிலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ நீங்களும் அவங்க கூட இருந்தால் கஷ்டப்படுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை வந்து உங்கள் பர்சன் வந்து பிரேக்கப் பண்ணியிருக்காங்க. உங்ககிட்ட அவங்க காட்டின அந்த அன்பு வந்து உண்மையான அன்பாக தான் இருந்திருக்கு. இந்த நபர் வந்து உங்ககிட்ட வந்து எவ்வளோ நாள் பழகுனாங்களோ அந்த பழகுன நாட்கள் எல்லாமே வந்து உண்மையானதாக தான் இருந்திருக்கு. ஆனால் இதில் ஏற்பட்ட சில கோளாறுகள், பிரச்சனைகள் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட் பர்சன் அப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்களுக்கு வந்து பிடிக்கலை. இதில் வந்து நிறைய பிரச்சனைகள் எல்லாமே இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து சந்திச்சிருக்கு. உங்களை விட்டு அந்த பர்சன் வந்து பிரியறதுக்காக, அதாவது பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிளாக் மேஜிக் இது கூட இங்கே வந்து பயன்படுத்தி இருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு பிளாக் மேஜிக் எனர்ஜி வந்து காட்டுது. அது இப்போவும் வந்து இருக்குது. இதனால தான் உங்கள் பர்சன் வந்து சூழ்நிலை எல்லாமே வந்து ஆப்போசிட்டாக மாறி இருக்குது. அதனால தான் விலகி இருக்காங்க. உங்களை விட்டு விலகிறப்ப கூட உங்கள் பர்சனுக்கு வந்து விருப்பமே இருந்திருக்காது. அவங்களுக்கு மனசில் வந்து விருப்பம் இருந்திருக்காது. ஆனால் உங்களை விட்டு விலகி இருப்பாங்க. ஏன்னா உங்கள் பர்சன் வந்து அதை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தினால வந்து அந்த சைடு வந்து இழுத்துட்டாங்க. பர்சன் வந்து உங்களை ரொம்ப ரசிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வரப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பீங்க.
அதிகமாக நீங்கள் சிரிச்சிருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நீங்கள் இருந்திருக்கீங்க. இதை எல்லாத்தையுமே வந்து உங்கள் நபர் வந்து ரசிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து எப்போவுமே இந்த பர்சன் வந்து நோட் பண்ணி ரசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. நீங்கள் ஏதாவது செய்கிறப்ப வந்து உங்களுடைய க்யூட்னஸ் வந்து பிடிச்சிருக்கும், அவங்களுக்கு அது சந்தோஷமாக இருந்திருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே குழந்தைத்தனமாக இருந்திருக்கும். அதை எல்லாத்தையுமே ரசித்த ஒரு நபராக தான் இருந்திருக்காங்க. இந்த பர்சன் கூட நீங்கள் அடிக்கடி பீச்சுக்கு போயிருப்பீங்க. பீச்சுக்கு போயிருக்கிறப்போ அதிகமாக பேசியிருப்பீங்க, டைம் வந்து அதிகமாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போது அந்த இடத்துல உட்கார்றப்போ உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சந்தோஷம் வந்து கிடச்சிருக்கு. இப்போ எல்லாமே நீங்கள் அதை நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்க. இந்த பர்சனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களை நினைக்கிறப்ப வந்து உங்களையும் வந்து ஏமாற்றிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம், அந்த ஒரு உணர்வு உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சன் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஞாபகார்த்தமாக, அதாவது அவங்கள ஞாபகப்படுத்துறதுக்காக உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போவும் நீங்கள் அந்த கிஃப்ட்டை வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரேட்டான கிஃப்டாக நீங்கள் வச்சுருப்பீங்க. ஏன்னா இந்த பர்சன் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்கள் மனசில் வந்து எப்படி இருக்குன்னா, இப்போது நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. வீட்டில் சொல்கிற மாதிரி அலைன்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ப்ரொப்போசலாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே இருந்தாலுமே உங்களுடைய மனசு வந்து யாரை தேடுது அப்படின்னா, நீங்கள் மனசில் உண்மையாக விரும்புனீங்கன்னா உங்களுடைய நபரை தான் வந்து இப்போவும் தேடிக்கிட்டே இருக்குது. இப்போ உங்களை சுற்றி பார்க்குறப்ப வந்து நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க, நல்லா லைஃப் போகும் அப்படின்னு நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஆனால் உங்களை சுற்றி என்ன தான் சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருந்தாலுமே நீங்கள் தேடக்கூடியது உங்கள் நபரை தான் நீங்கள் தேடுறீங்க. அதாவது ஒரு சின்ன சைனாச்சும் என் பர்சன்கிட்ட எனக்கு கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் வந்து காத்துக்கிட்டே இருக்கீங்க. உங்களுடைய நபர் வந்து இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து இப்போ சில ட்ராவல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது வேலை சம்மந்தப்பட்டதாக இருந்துச்சுன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து ட்ராவல் போகிறது, இந்த மாதிரி அவங்க வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. உங்ககிட்ட மறைச்ச உணர்வுகள் வந்து பார்க்குறப்ப வந்து தேர்ட் பர்சன் இருந்ததை வந்து இந்த நபர் வந்து உங்ககிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க. இந்த பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களை பிடிக்குமா தேர்ட் பர்சனை ரொம்ப பிடிக்குமான்னு பார்க்குறப்ப வந்து உங்களை தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் சில சூழ்ச்சிகள் எல்லாமே இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நடந்திருக்கு. சரியா? தேர்ட் பர்சனை வந்து உங்கள் பர்சனுக்கு பிடிக்கிற மாதிரி எல்லாமே மாற்றிருக்காங்க. சில நாட்கள் வந்து நீங்கள் பேசாமல் இருந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு சின்ன சண்டைனால வந்து நீங்கள் பேசாமல் இருந்திருப்பீங்க. அந்த டைமில் வந்து அந்த தேர்ட் பர்சன் உள்ளே புகுந்தனால உங்கள் பர்சனுக்கும் அந்த தேர்ட் பர்சனுக்கும் இடையில வந்து நல்ல ஒரு கனெக்ஷன் வந்து ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் இயர்ஸாக இருந்திருக்கும். 3 years, 5 years, 8 years, 10 years வரைக்குமே இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இருந்திருக்கும். சடனாக இந்த சேஞ்சஸை வந்து, அதாவது உங்கள் பர்சன் வந்து இன்னொரு பர்சனை வந்து சூஸ் பண்ணிட்டாங்க, அந்த ஒரு சேஞ்சஸை வந்து உங்களால் வந்து தாங்கிக்க முடியாமல் தான் இப்போ வந்து இருக்குது. நீங்கள் வந்து எப்படி இருக்கீங்கன்னா, சில நேரம் வந்து மூவ் ஆன் பண்ணலாம் அப்படின்னு வந்து முயற்சி பண்ணுறீங்க. முயற்சி பண்ணாலுமே வந்து ஒரே இடத்துல தான் நீங்கள் தேங்கி நிற்கிறீங்க. உங்கள் நபருக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. இந்த இடத்துல வந்து பிளாக் மேஜிக்குடைய தாக்குதல் வந்து காட்டுது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நபர் வந்து அதிகமாக பயப்படுறது யாருக்காக பயப்படுறாங்க அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக பயப்படுறாங்க. ஃபேமிலியை எதிர்த்து ஃபேமிலிக்கிட்டே இருந்து விலகி உங்ககிட்ட வர முடியாது அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது நீங்கள் மேரேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து டக்குன்னு வந்து பிரிஞ்சிருப்பீங்க. அது வந்து பேரண்ட்ஸ் வந்து உங்கள் நபரை உங்ககிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. டக்குன்னு மனசை வந்து மாற்றிருப்பாங்க. பிளாக் மேஜிக்கோட அஃபெக்ட் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப காட்டுது. உங்கள் பர்சனுடைய சூழ்நிலைகளை பார்க்குறப்போ அவங்களால எதையுமே வந்து சமாளிக்க முடியலை. உங்களை சமாளிக்க முடியல, அவங்க வீட்டை சமாளிக்க முடியலை, தேர்ட் பர்சனை சமாளிக்க முடியலை. இந்த மாதிரி மாறி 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 தான் பிரச்சனைகள் எல்லாமே இந்த பர்சனுக்கு வந்து வந்திருக்கு. உங்களை வந்து இந்த நபர் வந்து பார்க்கக்கூடிய விதங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு லைஃப்பை வந்து உங்கள் கூட வாழணும் அப்படின்னு தான் இவங்க வந்து ஆசைப்பட்டிருக்காங்க. அதையும் உங்ககிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருப்பாங்க. அழகான ஒரு லைஃப், அழகான ஒரு பேபி, நிறைய நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க இந்த பர்சன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு கனவு மாதிரி இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி உங்கள் பர்சனுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா இந்த உணர்வுகள் எல்லாத்தையுமே வந்து அவங்க கடந்து வந்த மாதிரி தான் காட்டுது. அதாவது இப்போ வந்து உங்ககிட்ட இருந்து விலகி மூவ் ஆன் பண்ண மாதிரி தான் இங்கே காமிக்குது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி சில தேர்ட் பர்சன், அது மட்டும் இல்லாமல் பிளாக் மேஜிக், இதனால தான் இந்த பர்சனுடைய மனசு வந்து மாறி இருக்குது. அவங்க உண்மையாக மாறினாங்களான்னு பார்க்குறப்ப வந்து உண்மையாக வந்து உங்கள் நபர் வந்து மாறலை. டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் ஆகிடுச்சு. அதாவது வேறு நெகட்டிவ் எனர்ஜினால தான் இது வந்து சேஞ்சஸ் ஆகிருக்கு. இப்போ என்னென்னா உங்கள் மேலே அவங்க காட்டின அந்த எமோஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடியோட கம்மியாயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்க. அந்த நபர் வந்து உங்ககிட்ட ரொம்ப கெஞ்சியிருப்பாங்க, அழுதுருப்பாங்க, நீங்கள் வேணும்னு நின்றுருப்பாங்க. இந்த love பண்ணுறப்பவே வந்து உங்களுக்காக பயங்கரமான எஃபர்ட் எல்லாமே போட்டிருப்பாங்க இந்த பர்சன். அந்த எமோஷன் கூட இப்போ இல்லாமல் இருக்குது. அதுதான் உங்களால் தாங்கிக்க முடியல. அப்படி இருந்தாங்களே ஒரு காலத்தில் நான் தான் எல்லாம்னு இருந்தாங்களே, சண்டை போட்டால் சாப்பிடாம இருப்பாங்க, ஓடி வருவாங்க, கால் பண்ணுவாங்க, நான் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்களே, இப்போ ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. எந்த விதமான ஒரு உணர்வுமே என் நபர்கிட்டேருந்து எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தங்க வந்து பயங்கரமாக உங்கள் பர்சனை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பயத்தினால உங்ககிட்ட வர முடியாமல் இந்த நபர் வந்து இருக்கிறாங்க. இப்போ என்ன தான் தேர்ட் பர்சன் கண்ட்ரோல் பண்ணாலும் சரி, பிளாக் மேஜிக் இதெல்லாமே இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து உங்களுடைய அன்பு வந்து உங்கள் பர்சனுக்கு ஒரு கட்டத்தில் வந்து புரிய வரும். அவங்களே உங்கள் பர்சனை விட்டு விலகுவாங்க. உங்கள் பர்சனுக்கு வந்து என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து முடிவு பண்ணக்கூடிய நாட்கள் வந்து இனிமேல் வந்து வரப்போகுது. அதாவது இப்போ வந்து உங்களை கண்டுக்காமல் இருக்கலாம், இப்போ உங்ககிட்ட பேசின நல்ல நல்ல நபர்கள் கூட உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சுச்சுவேஷன் உங்களுக்கு பேடாக இருக்கலாம். இருந்தாலுமே நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இப்போ உங்கள் பர்சன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து மாறும். ஆட்டோமேட்டிக்காக அவங்களே விலகுவாங்க. அப்போ உங்கள் பர்சன் வந்து எது வேணும், என்னுடைய லைஃபுக்கு வந்து எது முக்கியங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க தேர்ந்தெடுப்பாங்க, உங்களை வந்து சூஸ் பண்ணுவாங்க.
உங்ககிட்ட வராங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து முழு மனசோடு வந்து வரமாட்டாங்க உங்கள் பர்சன். ஏன்னா அவங்களுக்குள்ளாடி ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சனை விட்டு போன அந்த நபருக்காக வந்து வருத்தப்படுவாங்க. தேர்ட் பர்சனுக்காக வந்து இந்த பர்சன் வந்து வருத்தப்படுவாங்க. இருந்தாலுமே உங்களுக்கான காதல் வந்து இருக்குது. ஆனால் அந்த பர்சன் வந்து தேர்ட் பர்சன் மேலேயும் ஒரு விதமான அஃபெக்ஷனில் வந்து இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து தேர்ட் பர்சனுக்கு வந்து இவங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்குறது. இப்போ நீங்கள் என்ன வேலை செஞ்சிட்ருக்கீங்களோ உங்களுடைய வேலைகளில் வந்து அதிகமான கவனம் வந்து நீங்கள் செலுத்துங்க. இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளுமே வந்து நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டிய சில வேலைகளை வந்து நீங்கள் செய்யாமல் விடுறீங்க. இந்த பிரபஞ்சம் வந்து நிறைய வாட்டி வந்து உங்களுக்கு வந்து அறிவுறுத்துக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க, நீங்கள் வந்து உங்களை நீங்கள் செதுக்குங்க, அதாவது உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க, அதிகமாக வந்து உங்களை டெவலப் பண்ணுங்கள். இது எல்லாமே நீங்கள் செய்கிறப்ப வந்து உங்களுக்கான ஒரு நேரத்தை வந்து நான் கொடுப்பேன், நீங்கள் ஆசைப்பட்டதை வந்து திருப்பி உங்கள் லைஃப்பில் வந்து கொண்டு வரேன். அதுக்கு வந்து நீங்கள் முதல்ல மாறணும். அதுதான் இந்த universe வந்து உங்களுக்கு சொல்கிறது. அந்த டைமிங் வரப்போ வந்து நிச்சயமாக அந்த பர்சன் உங்கள்கிட்ட வேகமாக வருவாங்க. இப்போ இந்த சுச்சுவேஷன் எல்லாமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்மறையாக இருக்கலாம், கவலைப்படவே வேண்டாம். இப்போ நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டினியூவாக அந்த மேனிஃபெஸ்டேஷனை வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் இந்த கண்டினியூ பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு மேனிஃபெஸ்டேஷன்லையும் வந்து ஒவ்வொரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு அதே நபரை வந்து திரும்ப வந்து அந்த சக்தியை வந்து கொடுத்து திரும்ப கொண்டு வரும். அப்போ நீங்கள் அதுக்கு வந்து இப்போவே வந்து எஃபோர்ட் போடணும். நீங்கள் எஃபோர்ட் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் கவலையோடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது நீங்கள் செய்கிறீங்க, வருவாங்க அப்படின்னு செய்கிறீங்க. செய்கிறப்ப வந்து நான் நிறைய பண்ணினேன், நிறைய மெத்தட் பண்ணினேன், நான் நிறைய வந்து கோயிலுக்கெல்லாம் போனேனே, ஏன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு தான் உங்கள் மனசில் வந்து இருக்குது. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணுவோம் அப்படின்னு அறகுற மனசில் தான் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய தடைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்கள் பர்சன் வந்து உங்களை சூஸ் பண்ணுறப்ப நிச்சயமாக ஓடி வருவாங்க. அவங்களுக்கு சடனாக கால் பண்ணணும்னு தோணும், சடனாக மெசேஜ் பண்ணுவாங்க, பேசுவாங்க. நீங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு நேரத்தில் வந்து நிச்சயமாக அது வந்து நடக்கத்தான் போகுது. ஆனால் இப்போ உங்கள் பர்சனுடைய மைண்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் போகணும், இன்னொரு வாழ்க்கையை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும், அதுதான் அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. இப்போ உங்கள் நபருக்கு வந்து உங்கள் மேலே சில சந்தேகங்களும் இருக்கும். நீங்கள் வந்து வேறு பர்சன் கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ வந்து வேறு ஏதாச்சும் வந்து உங்கள் வீட்டில் வந்து பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இது எல்லாமே உங்கள் பர்சனுக்கு வந்து ஒரு சில நேரத்தில் வந்து கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் பர்சன் உங்ககிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அந்த லைஃப்பை சூஸ் பண்ணிக்கோ, நீ சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து அதை வந்து உண்மையாக சொல்கிறாங்களான்னு பார்க்குறப்போ வேதனையாக தான் அவங்களுக்கு இருக்குது. இருந்தாலுமே சுச்சுவேஷன்னால தான் உங்கள் நபர் வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு கூட சில நேரம் வந்து புதிய ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் போயிருப்பீங்க. உங்கள் பர்சன் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு பர்சன் கிட்ட நீங்கள் பேசுகிறது, புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப் கூட உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். உங்கள் நபர் வந்து அப்படி சொன்னதுக்காக வந்து நீங்கள் மாறியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே விருப்பப்பட்டு தான் இப்போ புதிய ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் போயிருப்பீங்க, இந்த பர்சன் வேணாம் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் வந்து இந்த புதிய பர்சனையும் வந்து நீங்கள் ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்கீங்க. புதிய பர்சன்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க, பழகுறீங்க, அது உண்மையானதாக இருக்கான்னு பார்க்குறப்ப வந்து கிடையாது. சில நேரம் வந்து உங்கள் மைண்டு தேடுறது எல்லாமே உங்களுடைய நபர், நீங்கள் நேசித்து பிரேக்கப் ஆகி இப்போ பேசாமல் இருக்கீங்கள்ல, அந்த பர்சனை தான் வந்து தேடுது. உங்கள் பர்சனுக்கு வந்து உங்களுடைய நினைவுகள் வந்து அதிகமாக இருக்குது. நிறைய ஹாப்பி மெமரிஸ் எல்லாமே உங்கள் பர்சன்கிட்ட இருக்குது. ஆனால் அதை வந்து ஷேர் பண்ணலை உங்ககிட்ட. ஆனால் அவங்களுக்குள்ளாடியே வந்து அவங்க வந்து யோசிப்பாங்க. அவங்களுக்கும் உங்களுடைய தாட் திங்கிங் எல்லாமே அவங்களுக்கும் வருது. என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, உங்களையும் அவங்க லைஃப்பில் உட்கார வச்சுட்டு உங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் இந்த நபர் வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து பெருசாக இருக்கிறப்போ, ஏன்னா உங்கள் பர்சன் வந்து இப்போ நிறைய ஃபினான்ஷியலில் கூட நல்லா அடி வாங்கியிருப்பாங்க. அதுக்காக வந்து இப்போ ரொம்ப வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருக்கக்கூடிய கடனை வந்து தீர்க்கணும், சரியான வேலை வந்து அமையணும், இந்த மாதிரி பயங்கரமான முயற்சிகளும் வந்து எடுத்துக்கிட்டே தான் இந்த பர்சன் வந்து இருக்காங்க. அதே இடத்துல வந்து உங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு இந்த நபர் வந்து நினைக்கிறாங்க. உங்களுடைய சில இந்த சுச்சுவேஷன்னால தான் உங்களை வந்து வேணான்னு சொல்லியிருப்பாங்க. வேறு ரிலேஷன்ஷிப்பை வந்து சூஸ் பண்ண இந்த நபர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த விஷயமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப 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 வேதனையே வந்து கொடுக்குது. இப்போ நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை இப்போ சூஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த புதுசாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து உங்கள் பர்சனை வந்து ரொம்ப ரொம்ப காயப்படுத்துது. ஆனால் உங்கள் நபர் வந்து வெளியே சொல்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரி எதுவும் இல்லை, நீ ஹாப்பியாக இரு, நீ போனது தான் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து உண்மையாக அவங்க வந்து சொல்லலை. அவங்க மனசில் வந்து வேதனை வந்து இன்னமும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் மேரேஜ் ஆகிருக்கு, உங்களுக்கு பேபி இருக்குது அப்படின்னா உங்களுடைய இந்த பிரச்சனையினால் உங்களுடைய குழந்தைகளுடைய லைஃபும் வந்து பாதிக்கப்படுது. அதாவது இப்போ வந்து நீங்கள் வந்து டிவோர்ஸுக்கு அப்ளை எல்லாம் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அது வந்து உங்களுடைய குழந்தையை வந்து பாதிக்குது. உங்களுக்கு ரொமான்ஸ் ஏஞ்சல் கார்டு என்ன மெசேஜ் சொல்ல வராங்க அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் வந்து நடந்த விஷயங்களை வந்து முதல்ல வந்து மன்னிங்க. இப்போ உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட கஷ்டப்படுத்துகிற மாதிரியெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அதை முதல்ல வந்து மன்னிக்கணும். அதில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல கற்றுக்கோங்க. அவங்க அந்த மாதிரியெல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க உண்மையாக தான் பிஹேவ் பண்ணுறாங்களா இல்லை வேறு ஏதாவது ரீசன்னால தான் பண்ணுறாங்களான்னு முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்கள மன்னிச்சுக்கோங்க. மன்னிக்கிறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயினில் இருந்து நீங்கள் ரிலீஸ் ஆவீங்க. நீங்கள் ஹீல் ஆனாலே போதும், உங்களுடைய இந்த மூமெண்ட்டில் வந்து அந்த love கிடைச்ச ஒரு உணர்வு வந்து உடனே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து பொய்யான ஒரு ரிலேஷன்ஷிப்புன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம், ஆனால் அது கிடையாது. இது உண்மையான ஒரு love. அந்த நபர் உங்கள் மேலே வச்சுருந்த உணர்வுகள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப உண்மையானது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டைம் வேணும்னு தான் உங்கள் நபரும் வந்து நினச்சிருக்காங்க. இப்போ இந்த பிரிவை நினச்சி கவலைப்பட வேண்டாம். இந்த love வந்து திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். ட்ரூவான love வேணும் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த பர்சன் கிட்டே இருந்து அந்த ட்ரூ love வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, வேறு வேறு ரிலீஜியன், இதனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்காமல் இருந்திருப்பாங்க.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பிரச்சனையாக வந்திருக்கு. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில எந்த பிரச்சனை கிடையாது. பட் இங்கே ரிலீஜியன் பிரச்சனை தான் வந்திருக்கு. அதுவும் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க உங்கள் நபர் ஸ்டார்டிங்கில் வந்து இஷ்யூஸ் இல்லைன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் வந்து அவங்களும் வந்து மாற்றி பேசியிருப்பாங்க உங்ககிட்ட. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க சுற்றி இருந்து கவனித்த நபர்களும் சரி, அவங்களுக்கு கொடுத்த அழுத்தங்கள், பேரண்ட்ஸுடைய அழுத்தங்கள், இது எல்லாம் தான் மாற்றி இருக்குது. நீங்கள் அதிகமாக நம்பிக்கை வைங்க. ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடில் வந்து அதிகமாக கவனம் செலுத்துங்க. நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ண பண்ண நீங்கள் எதிர்பார்த்த அந்த ட்ரூ love வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நீங்கள் உங்களை வந்து முதல்ல பாசிட்டிவ் திங்கராக நீங்கள் மாற்றணும். இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு love லைஃப்பை வந்து திருப்பி கொடுக்கும். அதாவது இப்போ நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா, அந்த love வந்து திரும்ப கிடைக்கும். அதுக்கு வந்து நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும். எப்போவுமே உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக இருந்து நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்புனீங்கனாலே போதும், கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம், ஏஞ்சல்ஸ் எல்லாமே இந்த ரிலேஷன்ஷிப்பை உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டாம். நீங்கள் சில சமயம் வந்து மாறணும். அப்படின்னா பாஸ்டில் நடந்த சில விஷயங்கள்லேருந்து ஹீல் ஆகணும், அதை வந்து மன்னிக்கணும். இதெல்லாமே நீங்கள் மாற்றுறப்போ கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து அழகாக வந்து சேஞ்சஸ் ஆகும். அந்த பாசிட்டிவ் எண்ணத்தில் தான் வந்து எல்லாமே வந்து இங்கே மாறப்போகுது. இந்த ரிலேஷன்ஷிப்பும் வந்து உங்களுக்கு ட்ரூவாக வந்து இருக்க போகுது. இந்த பிரிவை நினச்சி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். பிரிவில் இருந்து சில லேர்னிங் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கற்றுக்கணும். அதுதான் நீங்கள் கற்றுக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் வந்து என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அதிலேருந்து நீங்கள் உங்களை கரெக்ட் பண்ணிக்கோங்க. பாசிட்டிவாக இருங்க. நிச்சயமாக உங்கள் பர்சன் உங்களை தேடி வருவாங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் பொருந்தக்கூடிய விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.